போங்க, பெண்கள் ஒரு பக்கம் முன்னாடி போங்க, அப்புறம் ஆண்கள் போங்க. முதல்ல நீங்க போறீங்க.
பக்தியால் ஆராதனை
ஆறுதல் தந்திடவோ
கருணைக்கு பக்தியால் ஆராதனை. அன்பு அற்ப மனிதரெல்லாம்
எப்பொழுதும் எங்களோடு வருபவரே, எங்கள் பயணத்தில் எங்களோடு இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றோம்.
உம்மை ஆராதிக்கின்றோம்.
எங்களின் பெற்றவரே, புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது.
பங்கில் உள்ள அனைவரும் இணைந்து எங்களுக்கு வாழ்வளிக்கின்ற உந்து சக்தி தருகின்ற உம்முடைய உடலை பவனியாக எடுத்து அதன் வழியாக உம்முடைய ஆசீர்வாதங்களை நிறைவாக பெறுவதற்காக இந்த பவனிலே பங்கெடுக்கிறோம். எங்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். நீர் சென்ற இடமெல்லாம் உம்மை நாடி வந்தவர்களுக்கு, தேடி வந்தவர்களுக்கு உள்ள சுகத்தையும் உடல் சுகத்தையும் கொடுத்தீர். உம்முடைய பவனிலே பங்கெடுக்கிற மக்களையும் ஆசீர்வதியும். தங்களுடைய நல்ல எண்ணங்கள், இயக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பெற்று உம்மை போல இந்த சமுதாயத்தில் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் செயல்பாடு உள்ள நபர்களாக வாழ்வதற்கு தேவையான அருளையும் ஆசிரையும் நிறைவாக பொழியவும், நீர் கொண்டு வந்த இறை ஆட்சி மதிப்பீடு கடைபிடித்து உமக்கு ஏற்ற அன்பு பிள்ளைகளாக வாழ்வதற்கு நிறைவான அருள் ஆசிரியை வழங்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.